வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தங்கத்தோட விலை சரிவில் காணப்படுது. இந்த சரிவு வந்து மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் மட்டும் இல்லாமல் இந்த சரிவின் வேகம் தாக்கமும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து தொடர்ச்சியாக உயர்ந்துட்டு இருக்கு. இது எவ்வளோ உயர்ந்திருக்கு, இன்னும் எவ்வளோ உயரப்போகுதுங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து முழுசாக இந்த வீடியோவை தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றிலாம் உடனுக்குடனே அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி நான்கா இருந்தது. ஒரு ரூபாய் விலை சரிந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி மூணா இருக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து நானூற்றி முப்பத்தி ரெண்டா இருந்தது. எட்டு ரூபாய் விலை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா சரிஞ்சு ஐம்பத்தி எட்டாயிரத்து நானூற்றி இருபத்தி நாலா இருக்கு. பத்து கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்தி நாற்பதா இருந்தது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா பத்து ரூபாய் விலை சரிஞ்சு எழுபத்தி மூணாயிரத்து முப்பது ரூபாவா இருக்கு. இதே வேளையில நம்மளுக்கு நூறு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்து முப்பதாயிரத்தி நானூறா இருந்தது. நூறு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழு லட்சத்து முப்பதாயிரத்தி முந்நூறா இருக்கு. இப்போ ஐம்பத்தி எட்டாயிரத்துல காணப்படுற இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை இந்த வாரத்துல மேலும் ரெண்டாயிரத்தி முந்நூறுல இருந்து அதிகபட்சமா நான்காயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வரைக்கும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளையில இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சா இருந்தது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஆறாயிரத்து அறுநூத்தி தொண்ணூத்தி நாலா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி அறுபதா இருந்தது. எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டா இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல இருந்து நாலாயிரத்து நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை பத்து கிராமோட விலை அறுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதா இருந்தது. பத்து ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பதா இருக்கு. இதே வேளை நூறு கிராமோட விலையில பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆறு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறா இருந்தது. நூறு ரூபாய் விலை சரிஞ்சு ஆறு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூறா காணப்படுது. இதே வேலையில வந்து பார்த்தீங்கன்னா நீங்க குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். பதினெட்டு கேரட் தங்கத்தோட ஒரு கிராம் விலை ஐயாயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டா இருந்தது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஐயாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நாற்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலா இருந்தது. எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு நாற்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி பதினாறா இருக்கு. பத்து கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி எண்பதா இருந்தது. பத்து ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி எழுபதா இருக்கு. நூறு கிராம் அஞ்சு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறா இருந்தது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா நூறு ரூபாய் விலை சரிஞ்சு அஞ்சு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து எழுநூறு ரூபாவா காணப்படுது. இந்த சரிவுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூத்தி ஐந்து பைசாவாக அதிரடியாக உயர்ந்து காணப்படுகிறது. இதனால் தங்கத்தின் விலை இன்று மட்டும் இல்லாமல் இந்த வாரத்திலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக இருந்துள்ளது. இந்த வாரத்தில் மேலும் அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி நான்கு ரூபாயை தாண்டி உயர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ள காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் நாம் பெரிய சரிவுகளை எதிர்பார்க்க முடியும்.